குன்னூரில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்ட வேளாங்கண்ணி மாதா திருநாள் விழாவையொட்டி தேர் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. நீலகிரி மாவட்டத்தின் வேளாங்கண்ணி என அழைக்கப்படும் புகழ்பெற்ற புனித ஆரோக்கிய அன்னை தேவாலயம் குன்னூர் பாய்ஸ் கம்பெனி பகுதியில் உள்ளது. இங்கு கடந்த மாதம் இருபத்தொன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் பெருவிழா துவங்கியது. தொடர்ந்து தினமும் நவநாள் திருப்பலி, ஜெபம் ஆகியவை நடந்தன. திருவிழா தினமான அன்று உதகை மறை மாவட்ட ஆயர் அமல்ராஜ் மற்றும் குன்னூர் வட்டார முதன்மை குரு அந்தோணிசாமி, தேவாலய பங்கு தந்தை ஆரோக்கியராஜ் ஆகியோர் தலைமையில் கூட்டு திருப்பலி, மறையுரை ஆகியவை நடைபெற்றது. முன்னதாக உதகை மறைமாவட்ட ஆயர் அமல்ராஜ் பன்னிரண்டு அடி உயரமுள்ள மாதா சிலையை திறந்து வைத்தார். அவருக்கு பூரண கும்பம் மரியாதை செலுத்தப்பட்டது. இது மட்டுமில்லாமல் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் ஆரோக்கிய அன்னை வேளாங்கண்ணி மாதா போன்று வேடமணிந்து ஊர்வலமாக ஆலயத்திற்கு வந்தனர். இரவில் நடைபெற்ற தேர் திருவிழாவில் அலங்கரிக்கப்பட்ட தேரில் தூய ஆரோக்கிய அன்னை நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று மீண்டும் தேவாலயத்தை வந்தடைந்தது. ஊர்வலத்தில் மெழுகுவர்த்தி ஏந்தி பிரார்த்தனையுடன் பங்கு மக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் வெளிமாநில சுற்றுலா பயணிகளும் மற்றும் உள்ளூர் பங்கு மக்கள் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இறையாசுடன் நிகழ்ச்சி நிறைவு பெற்றது. இந்த விழாவையொட்டி ஆலயம் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது.
மங்கள நிலவே மாமரி அன்னையே வாழ்க வாழ்கவே தாயே வாழ்க வாழ்கவே. மங்கள நிலவே மாமரி அன்னையே வாழ்க வாழ்கவே தாயே வாழ்க வாழ்கவே. இறைவழி நின்று விரைந்தெம்மை காக்கும் சுகம் தரும் சுந்தரியே தாயே சுகம் தரும் சுந்தரியே.
மங்கள நிலவே மாமரி அன்னையே வாழ்க வாழ்கவே. மங்கள நிலவே மாமரி அன்னையே வாழ்க வாழ்கவே. மங்கள நிலவே மாமரி அன்னையே வாழ்க வாழ்கவே. மங்கள நிலவே மாமரி அன்னையே வாழ்க வாழ்கவே.
சா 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 ச ரே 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 மா ம ப க க ம ரே ரே க சா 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 ச ரே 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 மா ம ப க க ம ரே க ம த ப.
வேளா நகர் போற்றும் காவியமே, வேளையில் துணை நிற்கும் காவலியே.